நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் உங்களை அன்போடு வரவேற்கிறோம் ஆண்டவராக நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்தித்தேன் பிள்ளைங்களே அநேக சேதங்களுக்கு மத்தியிலே அநேக தீங்குகளுக்கு மத்தியிலே நீங்க நடந்து கொண்டிருக்கலாம் நிறைய நேரம் பாருங்க சில விஷயங்கள நம்மளை ரொம்ப தள்ளி போய் ரொம்ப வேதனைப்படுத்துவான் கஷ்டப்படுத்துவான் நல்லா புரிஞ்சுக்கிடணும் நாம் தேவன் நாம் தொழுது கொள்ளுகிற ஆண்டவராக ஏசு கிறிஸ்து அவைகளிலிருந்து விடுவிக்க வல்லமுடையவராக இருக்கிறார் மனுஷங்க நம்மளால விடுவிக்க முடியாது சில நேரத்துல நீங்க கடன் பிரச்சனைகள் இருக்கலாம் உங்களை விடுவிக்க முடியாது சில வியாதியில நீங்க இருக்கலாம் ஆனா உங்களை விடுவிக்க யாராலும் முடியாது சில விதமான குழப்பங்கள்ல நீங்க இருக்கலாம் விடுவிக்க யாராலும் முடியாது சில விதமான சூழ்நிலைகளால நீங்கள் கட்டப்பட்டு இருக்கலாம் உங்களை யாராலும் விடுவிக்க முடியாது ஆனால் நம்ம கத்தரை விசுவாசிக்கும் போது கத்த நம்மளை யாருமே விடுவிக்க யாருமே இல்லையே எனக்கு உதவி செய்ய யாருமே எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப வேதனையாடு கூட இருக்கீங்களா கர்த்து உங்களுக்கு உதவி செய்கிறாரு தானியலுக்கு புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல சூப்பராக ஒரு வார்த்தை ஆண்டு சொல்லியிருக்காரு இருபத்தி மூணாவது வருஷத்துலயே கடைசி பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது தேவன் பேரில் விசுவாசமா இருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை உங்களுக்கு ஒரு சேதமும் வராது விசுவாசிக்கிறீங்களா நீங்க தேவன் பேர்ல நீங்க விசுவாசமா இருக்கிறபடினால உங்க குடும்பத்துக்கு ஒரு சேதம் வராது உங்க எதிர்காலத்துக்கு ஒரு சேதம் வராது உங்க பிள்ளைகளுக்கு ஒரு சேதம் வராது நிறைய சேதங்களோடு கூட அமை நீங்க வாழ்ந்து கத்தர் உங்க கூட பேசுறாரு நீ ஏன் சேதத்தை அனுபவிக்கணும் உனக்கு ஒரு சேதம் வராது மனுஷங்க உங்களுக்கு தேவையில்லாத காரியங்களை செஞ்சு உங்களை சேதத்துக்குள்ள மாத்தலாம் பார்த்துருக்கீங்களா சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா நம்ம கூடையே சுத்திக்கிட்டு இருந்து நமக்கு குழி தோண்டிட்டு இருப்பாங்க நம்ம கூடையே சுத்திக்கிட்டு இருந்து நமக்கு விரோதமான காரியங்களை யோசிப்பாங்க தானியளுக்கு அதை செஞ்சாங்க அவன் என்ன பண்றான் ஏது பண்றான் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு ராஜா போய் போட்டு கொடுத்து அவனை சிங்கி தப்பி குள்ளத்துக்கு போட்டாங்க அவனுக்கு சேதம் வர்ற அளவுக்கு அவன் உயிரே போற அளவுக்கு அவன் அவங்க செஞ்சுட்டாங்க ஆனா விடலையே தானியலின் தேவன் தானியல் எந்த தெய்வத்தை அவர் ரொம்ப விசுவாசிச்சு இருந்தானோ அவர் அவனை அந்த சிங்க கபிலிருந்து காப்பாத்தினார் எனக்கு அன்பான தேண்டு பிள்ளைகளே தேவன் உங்களுக்கும் அற்புதங்களை செய்வார் சில நேரங்களிலே நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம் நிறைய சேதம் உனக்கு ஆயிடுச்சு பணம் சேதம் உயிர் சேதம் இன்னும் அவமானம் பேரு கட்டுப்போச்சி அப்படிலாம் இருக்கலாம் இல்ல இன்னைக்கு அதை அதெல்லாம் மாற்றி போட்டு ஒரு சேதம் உங்களுக்கு வராது உங்க பிள்ளைகளுக்கு ஒரு சேதம் வராது உங்க எதிர்காலத்துக்கு ஒரு சேதம் வராது சில பேர் நம்ம எதிர்காலத்தை காலத்தை பல திட்டங்களை போட்டு பல காரியங்களை செஞ்சு நமக்கு ஒரு சேதம் இல்லாமல் உங்களை பாதுகாப்பார் விசுவாசிங்க உங்க வீட்டுக்கு ஒரு சேதமும் வராது உங்க வேலைக்கு ஒரு சேதம் வராது உங்க சரீரத்துக்கு ஒரு சேதம் வராது ஏனென்றால் நாம் விசுவாசிக்கிற தேவன் ஒரு சேதம் இல்லாமல் உங்களை பாதுகாப்பார் அதனால உங்களுக்கு ஒரு சேதம் இல்லாமல்